நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சோதனை வரும், சோதனைக்காரன் வருவான், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். இவைகளுக்கூடாக நீங்கள் கடந்து போகாதபடிக்கு அவைகளை ஜெயிக்க வேண்டுமானால் வசனம் சொல்லுகிறது, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நேரம் எடுக்கணும். பகல் இரவு என்று என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, நேரம் எடுக்கணும். ஜெபிக்கிறதுக்கான நேரம் எடுக்கணும். ஆவியோ உற்சாகம் உள்ளது, மாம்சம் பலவீனம்தான், கஷ்டம்தான். உபவாசம் இருக்கணும்னா கொஞ்சம் என்னதான் கஷ்டம்தான். சாப்பிடாம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் என்ன செய்யணுமா பாருங்களேன், ஆவி உற்சாகப்படுத்தும். பரவாயில்ல ஒன்றும் ஆகாது, பரவாயில்ல ஒன்றும் ஆகாது. பாருங்க, ஏன்னா நம்ம சொல்கிறோம் அநேக நேரங்களில் நம்ம அநேக அற்புதங்களை படிக்கிறோம். இயேசுசாமி அற்புதங்களை செய்தார். 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேரை போஷித்தார். அற்புதங்கள் நடந்தது. அவங்க எத்தனை நாள் சாப்பிடாம இருந்தாங்க? 3 நாளாக என்னிடத்துல இருந்து சாப்பிட ஒன்றும் இல்லாத இருக்கிறாங்க. வந்தவன்லாம் யாரு? கிட்னி பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, சுகர் பிரச்சனை, கால் வரல, கை வரல, கண்ணு தெரியல, எல்லா பிரச்சனையோடு வந்தவன் தான் எங்கே இருந்தானா? அநேக வியாதியஸ்தர்களை இயேசுவினிடத்திலே கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாம் இயேசுனுடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். வந்தவெல்லாம் வியாதியஸ்தன், 3 நாளா உபவாசம் இருந்தான். நல்லா தான் இருக்கிறோம், நமக்கு என்ன முடியாது. இன்னும் லூக்கா சொல்லும்போது லூக்கா 21:36 சொல்லுகிறார், ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுகிறதற்கு எப்பொழுதும் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுறதுக்கும் ஜெபத்தில் விழித்திருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. விழித்திருந்து ஜெபம் பண்ணுறதுன்னா நைட்டு தூக்கம் வர நேரங்களெல்லாம் தூக்கத்தை தவிர்த்து விழித்திருந்து நேரம் எடுத்து ஜெபிக்கிற அனுபவங்கள். ஜெபத்தில் விழித்திருக்கிறதுன்னு சொன்னால் எதுக்காக ஜெபம் பண்ணணுன்றதாவது தெரியணும், என்ன ஜெப கூட்டத்துக்கு வந்திருக்கிறோன்னாவது தெரியணும், என்ன ஜெப குறிப்பு கொடுத்துருக்குறாங்கன்னாவது தெரியணும். சில ஆட்கள்லாம் அப்படியே ஜெபத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தூங்குவீங்க. ஒரு ஜெப குறிப்பு கொடுத்தா இன்னொரு ஜெப குறிப்புக்கு என்ன செய்யும்? ஜெபத்தை கேட்கிறவரே அவர் கேட்பார், என்னத்துக்கு ஜெபம் பண்ண சொன்னோம், என்னத்துக்கு? நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கான பதில் எழுதணும். நம்ம ஆட்கள் சில கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவான் பாருங்க. ஏன்னா நல்லா கவனிங்க, தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஜெபத்திலே விழித்திரு, கர்த்தருக்கு மகிமை. ஏன்னா சோதனைகள், போராட்டங்கள், பாடுகள் வருகிற போது ஜாமக்காரன் சொல்லுகிறான், பகல் முழுவதும் ரா முழுவதும். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பாருங்க, நம்முடைய ஜெப வாழ்க்கை வருஷத்தை ஆரம்பித்துட்டோம். ஆரம்பித்த நாட்கள் எவ்வளோ பொருத்தனைகள், எவ்வளோ காரியங்கள் எல்லாம் தாண்டி கடைசியில் வந்துட்டோம். இன்னும் இருக்கிறது கொஞ்ச நாட்கள் தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வருஷத்தை முடிக்கிறதுக்கு முன்பதாக தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்வில நிறைவேறணும்னு சொன்னா ஆண்டவர் எதிர்பார்க்கிறவைகள் எருசலேமை தேவன் சிறப்படுத்த விரும்புகிறார், புகழ்ச்சியாய் வைக்க விரும்புகிறார். அப்போ நம்முடைய வாழ்வில் இவன் சொல்லுகிறான், என்னுடைய காரியங்களை உணர்ந்து நான் என்ன செய்கிறேன், விழித்திருக்கிறேன். சிரமற்ற வாழ்க்கையில சிறப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையும் புகழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா திறப்பிலே நின்றாகணும். தேவ சமூகத்தில் நின்று என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, உக்ரானத்துவத்தை உணர்ந்து ஜெபிக்கிறது ஒரு புறம், இன்னொரு புறத்திலே அவர் செய்த எல்லாவற்றுக்காகவும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும்.